இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் பதினாறாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் கொலோன் நகர் புனித ஹெரிபர்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஹெரிபர்ட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் கிபி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் ஜெர்மனியில் பிறந்தார். இவர் அரசர் ஹியூகோப்பின் மகன். அரசர் மூன்றாம் ஓட்டோ அவர்களால் கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் இவரின் இருபத்தி நான்காம் வயதில் இத்தாலி நாட்டில் பேராலய பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் அப்பொறுப்பை ஜெர்மனி நாட்டிலும் ஏற்றார். இவர் அரசர் ஓட்டோவின் நெருங்கிய நண்பரானார். பின்னர் இவர் தனது குருத்துவ படிப்பிற்கு பின்னால் கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு பட்டம் பெற்றார். இறைப்பணியை செவ்வனையே செய்த ஹெரிபர்ட் கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் கொலோன் நகரின் பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கிபி ஆயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அரசன் ஓட்டோ வெளிநாட்டிற்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டபோது திடீரென்று இறந்து போனார். இவ்விறப்பால் பேராயர் ஹெர்பர்ட் பெரிதும் பாதிக்கப்பட்டார். இதனால் பல துன்பங்களை அனுபவித்தார். பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்தித்தார். அரசன் ஓட்டோ இறந்ததால் இரண்டாம் ஹென்றி அரசு பதவி ஏற்றான். அவர் பதவியேற்ற நாளிலிருந்து பேராயர் ஹெர்பர்ட்டுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்தான். பேராயர் ஹெர்பர்ட் பேரவைத் தலைவர் பதவியிலிருந்து விலக வைத்தான். ஆயர் ஹெர்பர்ட் தன் அனைத்து துன்பங்களையும் இறைவனின் அருளால் பொறுமையோடு ஏற்றார். தன் பணியை தளராமல் சிறப்பாக ஆற்றினார். ஏழைகளின் மேல் இரக்கம் கொண்டு செயல்பட்டார். கொலோனில் உள்ள திருச்சபையை சீர்திருத்த அயராது உழைத்தார். துறவற வாழ்க்கை, கல்வி மற்றும் கலைகளை மேம்படுத்தினார். கொலோன் பகுதியில் பல துறவற மடங்களை நிறுவினார். ஹெர்பர்ட் கல்விக்கு வலுவான ஆதரவாளராக இருந்தார் மற்றும் கொலோனில் பள்ளிகளை நிறுவுவதை ஊக்குவித்தார். நன்கு அறிந்த மற்றும் ஆன்மீக ரீதியாக முதிர்ந்த குருமார்களின் வளர்ச்சிக்கு கல்வி அவசியம் என்று அவர் நம்பினார். மேலும் கொலோனில் இசை, இலக்கியம் மற்றும் கலையின் வளர்ச்சியை ஊக்குவித்தார். ஹெரிபர்ட் நோயாளிகளுக்காக பிரார்த்தனை செய்வதற்கும் பரிந்துரை ஜெபம் செய்வதற்கும் பெயர் பெற்றவர். பலர் அவருக்கு குணப்படுத்தும் சக்தி இருப்பதாக நம்பினர்.
மேலும் அவர் பெரும்பாலும் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க அதிக நேரத்தை செலவிட்டார். இவ்வாறு பல விதத்தில் இறைப்பணியை செய்த பேராயர் ஹெர்பர்ட் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி ஆயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் இறையடி சேர்ந்தார். பல இடையூறுகள் இருந்த போதிலும் திருச்சபைக்கும் மக்களுக்கும் அயராது உழைத்த இப்புனிதரைப் போல் வாழ இவரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.